நான் தான் சொன்னேன்ல, என் டார்கெட் மிஸ்ஸே ஆகாதுன்னு.
நான் சொன்ன டீலை முடிச்சு கொடுத்ததுக்கு thanks.
நான் பிளான் பண்ணி எது மிஸ் ஆயிருக்கு?
உன் பேமெண்ட். Thanks.
லவ்வர்ஸுங்கக்குள்ள பிரச்சனை வந்து பிரியறவங்கள பற்றி எனக்கு தெரில. ஏன்னா.
1 minute.
ம்.
Hey dude.
Hey dude, பெங்களூர்லேருந்து நீ எப்போ இங்கே வந்த?
அதுவா, ஒரு டீல் முடிச்சு கொடுத்தேன், பேமெண்ட் வாங்குறதுக்காக வந்தேன்.
என்ன டீல்?
அது அங்கே உட்காந்துருக்கான்ல, அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வேற ஒருத்தனோட கமிட் ஆயிட்டா. அது இவனால் பொறுத்துக்க முடியல, அதான் பிரிச்சு விடுன்னு கேட்டான், முடிச்சிட்டேன்.
ஓ, <laughs>
என்னடா பார்ட்டியா? யார் கூட? ம்,
பார்ட்டிலாம் இல்லை, இதெல்லாம் நான் தான் குடித்தேன்.
என்னாச்சுடா?
என் ஆஃபீஸில் கயல்னு ஒருத்தி இருக்கா.
ம்
அவள் வந்த ஃபஸ்ட்டு டேவே அவள் மேலே ஆசை வந்துருச்சு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், மிஸ் ஆகிக்கிட்டே இருந்தா. ஏன் இப்போ கூட மிஸ் ஆயிட்டா. அதான் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
அந்த பொண்ணோட ஃபோட்டோ இருக்கா?
இவ தான்
இவகிட்ட அப்படின்னு ஸ்பெஷல்?
நான் ஆசைப்பட்ட உடனே கிடச்சிருந்தா அவள் எனக்கு பெரிய விஷயமாவே தெரிஞ்சிருக்க மாட்டா. நான் ஆசைப்படும் போதெல்லாம் மிஸ் ஆகிக்கிட்டே இருந்தா. அவள் எனக்கு கண்டிப்பாக வேணும்.
நீ நினைச்சா என்ன வேணா பண்ணலாமே, அப்புறம் எப்படி மிஸ் ஆகுறா?
இவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் தான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டான்.
டியூட்,
ம்
எனக்கு ஒரு டீல் பண்ணி கொடுக்குறியா?
ம் நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரிஞ்சுது. நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த டீலை நான் முடிச்சு தரேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணுவ?
எவ்வளோ லட்சம் வேணாலும் தரேன்.
அப்போ நீ ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, நீ எப்படி அவங்க வீட்டுக்கு போவ?
ம்.
என்ன டூட், எங்க அவ?
ரெண்டு பேரும் உள்ளதான் படுத்துட்டு இருக்காங்க.
இனிமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே படுக்கக்கூடாது.
அவ்வளோதானே சொல்லிட்டு இல்லை? ம், நாளைக்கே பிரிச்சிடுறேன்.
நான் இங்கே நிம்மதியே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தூங்காமல் இருக்கேன். அவ மட்டும் அவன் கூட நிம்மதியாக படுத்திருக்காளா? இனிமே அவ நிம்மதியே இல்லாமல் இருக்கணும்.
ரிலாக்ஸா இரு. அதான் நான் வந்துட்டேன்ல. மா, நான் வந்துட்டேம்மா, சேஃபாக தான் இருக்கேன், நீ பயப்படாத.
ஏங்க என்னங்க ஆச்சு?
ஆ இல்லை அம்மா, நான் இங்கே தனியாக இருந்துப்ப நான் பயப்படுறாங்க.
எங்களை நம்பி வந்துட்டீங்கல்ல, பயப்பட வேணான்னு அம்மா கிட்ட சொல்லிவிடுங்க.
மா கவலைப்படாதம்மா, நான் இங்கே பத்திரமா தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே குருன்னு ஒருத்தர் இருக்காருமா, என்னை நல்லா பார்த்துப்பாரு. நீ பயப்படாத. என்னங்க பார்த்துப்பீங்கல்ல?
என்னங்க பார்த்துக்கிட்டா போச்சு, அம்மாட்ட நான் சொன்னேன்னு சொல்லிவிடுங்க.
ம், கேட்டுட்டு தான் இருக்காங்க.
சரிங்க, தண்ணி அங்கே இருக்குது, குடிச்சிக்கோங்க.
ஆ ஓகே.
ரெஸ்ட் ரூம் உள்ளே இருக்குது, எது ஒன்றா என்ன எழுப்புங்க. ஆ
ம் ஓகே.
சரிங்க.
ஆ
ஹலோ டூட், கேக்குதா? டூட், என்னாச்சு?
ஜஸ்ட் மிஸ் டியூட். அவன் வந்து நின்னது கூட தெரியாமல் உன் கூட பேசிட்டு இருந்திருக்கேன்.
டியூட், அவனை சாதாரணமாக நினைக்காத. அவன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு.
அதெல்லாம் என்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது.
நானும் அவனை அப்படி தான் சப்பையாக நினச்சேன். என்னையே வச்சு செஞ்சிட்டான். நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு.
ம் ஓகே.
நாளை காலைல ஆஃபீஸில் மீட் பண்ணலாம்.
ம்
Good night. Bye.
Bye.
ஏங்க என்னங்க அது?
ஆ ம் காஃபி.
ஓ, உங்களுக்கு சமைக்க தான் வராதா? டீ காஃபிலாம் போடுவீங்களா?
இல்லை இல்லை, சம்டைம்ஸ் ஹேங் ஓவராக இருக்கும்போது மம்மிகிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அதான் நானே போட்டுப்பேன்.
ஹேங் ஓவர்னா?
அது தலைவலி அதிகமாக இருக்கும்போது அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நானே போட்டுப்பேன்.
ஓ சரி சரிங்க.
உங்களுக்கும் போட்டு தரவா?
இல்லைங்க பரவாயில்ல, நான் போட்டுக்கிறேன்.
ஆ.
இந்தா.
டேய், அவங்களுக்கும் சேர்த்து தானே காஃபி போட்ட?
ம், அவங்களுக்கா? அவங்க எனக்கு முன்னாடியே காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, அவங்களும் என்ன மாதிரி போல, சமைக்க தெரியாது ஆனா காஃபி நல்லா போடுவாங்க போல.
<laughs> அவங்களுக்கு அடிக்கடி ஹேங் ஓவர் ஆகுமா, அதனால் யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு அவங்களே போட கற்றுக்கிட்டாங்களாம்.
ஹேங் ஓவரா?
ம், இந்த ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்கல்ல, அதுன்னு நினைக்கிறேன்.
டேய், அதுக்குன்னு அப்படியா சொல்லுவ? அவங்களுக்கு கேட்டுற போதுடா.
கேட்டா இப்போ என்ன, அவங்க தானே அப்படி சொன்னாங்க. ஓடி கயல், நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் ம்
நீங்கள் அப்படியே ஆட்டோ பிடிச்சிட்டு பார்த்து பத்திரமா போங்க.
ம் பாய்.
பாய், வரேங்க.
ம். என் கையில் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
ம்
அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஏதாச்சும் பிபிஓவில் ஒர்க் பண்ணுறாரா?
இல்லை
அப்போது இண்டஸ்ட்ரியல் ஒர்க் ஏதாச்சும் போகிறாரா?
இல்லை ரியா, அவன் ட்ரெஸ் ஷாப்பில்.
ட்ரெஸ் ஷாப் வச்சிருக்காரா?
இல்லை இல்லை, அவன் ஃப்ரெண்டோட ட்ரெஸ் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறான்.
ஒர்க் பண்ணுறாரா? என்னவா ஒர்க் பண்ணுறாரு?
சேல்ஸ்மேன்.
சேல்ஸ்மேனா? கயல், நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, ஒரு கம்பெனியில் எவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்கீங்க, நீங்கள் எப்படி ஒரு சேல்ஸ்மேனை நம்பி ஓடி வந்தீங்க?
ம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி வரும்போது என்னை பார்த்துக்கணுன்றதுக்காகவே எந்த ஒர்க் கிடைச்சாலும் போகணுன்னு இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கான்.
ஓ, என்ன படிச்சிருக்காரு அவரு?
ஃபேமிலி சுச்சுவேஷன்னால பெருசாக படிக்கல.
பெருசாக படிக்காதவரை நம்பி எப்படி ஓடி வந்தீங்க?
அவன் படிப்பையோ இல்லை பணத்தையோ பார்த்து ஓடி வரல ரியா. எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்ல கேரக்டர். அவனுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுவான்.
பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணாலும் சஸ்டெயின் பண்ண முடியலனா நீங்கள் தானே அவரை லைஃப் லாங் பார்த்துக்கிற மாதிரி வரும்.
பரவாயில்ல, இதில் என்ன இருக்கு? ஏன் ஒரு பையன் தான் வேலைக்கு போயிட்டு பொண்ணை பார்த்துக்கணுமா? பொண்ணு வேலைக்கு போய் பையனை பார்த்துக்கூடாதா? குரு என்னை எப்படி பார்த்துப்பான் தெரியுங்களா? சின்ன வயசுல எங்கள் அப்பா கிட்ட கிடைக்காத பாசம் இப்போ அவன்கிட்ட கிடைக்குது. எனக்கு அது போதுமே.
இல்லை கயல்,
ரியா ப்ளீஸ், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம். ஏன்னா எனக்கு அவனை பற்றி பேசினா கோவம் வரும்.
இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க அவர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் நான் சொல்ல வந்தேன். அண்ட் மோர் ஓவர் அவர் உங்களை எவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறாரு, உங்களுக்காக குக் பண்ணுறாரு. இப்படி ஒரு பையன் கிடைக்கிறது கஷ்டம் தானே. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கணும்னு தானே எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க.
ம் சரி, ஓகே, நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆமாம்.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
அவனை பற்றி பேசினா உனக்கு கோவம் வருமா? அவங்கிட்டயே உன்னை எப்படி கோவமா பேச வைக்கிறேன்னு பாருடி.
ரியா கிளம்பலாமா?
ஆ போலாம் கயல்.
Morning bro.
Ah morning bro.
Bro, Mallika அண்ணா வரலையா?
ஆ இன்னும் வரலையே ப்ரோ.
வரலையா? சரிங்க ப்ரோ.
ஆ
நேற்று கேட்டதுக்கு இங்கேருந்து ஒரே ஒரு ஷேர் ஆட்டோ தான்னா, அப்புறம் ஏன் இன்னும் வரல? எடுக்க மாட்டேங்கிறா. ஹலோ மல்லிகா, எங்கே இருக்க?
ஆ ஹலோ, சொல்லு குரு.
பஸ் எதுவும் கிடைக்கலையா? நான் வேணா வரட்டுமா?
அதெல்லாம் எதுவும் இல்லடா, நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்டா.
ஹாஸ்பிட்டலா?
ஆமாடா.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லடா, காலையில கடைக்கு கிளம்பி வர்றப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், அவ்வளோதான்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
அதுவா, பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான்டா இருக்கேன்.
சரி இரு, நான் வரேன்.
ஏ, நானே ஷேர் ஆட்டோ பிடிச்சி வந்துடுறேன்டா.
வரேன்டி வை. ப்ரோ, பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துட்டுமா?
சொல்லுங்க ப்ரோ. என்னாச்சு ப்ரோ?
இல்லை, மல்லிகா அங்கே இருக்காளாம், நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ம் ஓகே ப்ரோ.
ஆ.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
என்ன புதுசாக காலெல்லாம் கட் பண்ணுறான்?
என்னாச்சு கயல்?
ஆ, ஒன்றும் இல்லை.
ம்.
என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ, அடிக்கிற வெயிலுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
சரி ப்ரோ, அப்போ இன்றைக்கி அவங்க லீவ் வேணால் எடுத்துக்கிட்டோம்.
பரவாயில்லண்ணா, பார்த்துக்கிறேன்.
பார்த்தீங்களா, சூப்பர் மார்க்கெட்டில் 4 பாக்கெட் மீதி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ளட் அப்போ சூப்பர் மார்க்கெட்டில் இருந்த வேவ இவளாவது மயக்கம் போட்டேங்க தேவை லீவ் போடுறதாவது. அதெல்லாம் லீவ்லாம் போட மாட்டா ப்ரோ.
சரி ஓகேம்மா, நீங்கள் பார்த்துக்கோங்க.
ம் சரிண்ணா.
அப்புறம் ப்ரோ, ஏசி ஒர்க் ஆகலை, கால் பண்ணாலும் எடுக்க மாட்டுறாங்க. நான் போய் பக்கத்தில் ஆளை கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரிங்க ப்ரோ.
ஆ.
மல்லிகா, இந்த வெயிலுக்கா நீ மயக்கம் போட்ட? ஏய், உண்மையை சொல்லு,
ம் இல்லைடா, நைட்டு சாப்பிடாம படுத்துட்டேன். அதான் காலையில் மயக்கம் வந்துருச்சு.
சாப்பிடலையா? ஏன்?
சாப்பாடு எதுவும் இல்லைடா. எப்பவும் என் அத்தை மாமா அவங்க பசங்கள்லாம் சாப்பிட்டது மிச்சம் இருக்கிறதா நான் சாப்பிடுவேன். நேத்துன்னு பார்த்து என் அத்தையோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களே எல்லாம் சாப்பிட்டாங்க போல. மிச்சம் சாப்பாடு எதுவும் இல்லையா? சரி ஏதோ சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா திங்ஸும் எதுவும் இல்லையா? அதான் அப்படியே படுத்துட்டேன்டா.
நீ சம்பாதிக்கிற காசுல உங்கள் மாமா வாங்கிக்கிறான்ல, சாப்பாடு கூட ஒழுங்காக போட முடியாதா?
இதுக்கு தான் சொல்கிறேன் எங்கள் கூட வந்து இருந்துருன்னு. ஹேய், இப்போ கையிலோட ஃப்ரெண்டு கூட எங்கள் கூட தான் இருக்காங்க தெரியுமா? 2 நாள் தாச்சும் அவங்க வந்து. நீயும் வந்துடுறேன்.
இல்லைடா. வேண்டாம்.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
நான் இல்லை குரு, உனக்கும் கயலுக்கும் நடுவில் மூணாவது ஒருத்தவங்க வேண்டாம் குரு.
இதில் என்ன மூணாவது நாலாவதுன்னு, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தானே.
உனக்கு புரியாதுடா.
பொடி.
ஹலோ.
ஹலோ.
டேய் என்னடா ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை? புதுசா காலெல்லாம் வேற கட் பண்ற?
இல்லடி, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அதான் ஃபோனை எடுக்க முடியல. அப்புறம் டாக்டரோட பேசிக்கிட்டு இருந்தேனா, அதான் ஃபோனை கட் பண்ணேன்.
ஹாஸ்பிட்டலா? என்னாச்சு?
இரு இரு, எனக்கு ஒன்றும் இல்லை, மல்லிகாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
மல்லிகாவா?
அவள் மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அதான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தா. அவளை பார்க்க போகலான்னு போனப்போ தான் உள்ள டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி, ஓகே. இப்போ எப்படி இருக்காங்க? ஓகேவா?
ஆ, இப்போ ஓகே தான்.
வீட்டுக்கு சேஃபா போயிட்டாங்களா?
வீட்டுக்கா? வீட்டுக்கெலாம் போகல, கடைக்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
கடைக்கா?
ஏய், உனக்கு தெரியாதுல்ல, மல்லிகா இப்போ நான் வேலை பார்க்குற டிஸ்கல்ல தான் அவளும் வேலை பார்க்குறா. அந்த லிங்கேஷ் அவளை தேவையில்லாமல் அடித்து கெட்ட வார்த்தைலாம் பேசியிருக்கான். அதான் வேலையை விட்டு நின்ட்டா, இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சொல்லவே இல்லை.
இல்லடி, அன்னைக்கு சொல்ல வந்தேன். ஆ, ஃப்ரெண்டு வந்தாங்கல்ல ரியா, அன்னைக்கு தான் இவளும் வந்தீங்க சேர்ந்தா. அவங்க வந்ததுக்கப்புறமேட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பேசிட்டு நம்மளும் நைட்டு தூங்கிட்டோம், காலையிலையும் நான் கிளம்பி வந்துட்டேன்ல, அதான் சொல்ல முடியல.
ஓ
சரி சொல்லிடி, ஃபோன் பண்ணிட்டே இருந்தா.
ஆ, ஒன்றும் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
இதுக்கு தானா? ரெண்டு பேருமே வரும்போது கடையிலே சாப்பிட்டு வந்துட்டோம். நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்.
சரிடி, அப்போ நான் அப்படியே ஒர்க்கை பார்க்குறேன்.
ம் ஓகேடா, பாய்.
பாய்.
ஆ, என்னாச்சு கயல்?
ம்
ஃபோன் பேசினதும் அப்செட் ஆயிட்டீங்க. யார் ஃபோனில்?
குரு கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஒன்றும் இல்லை, அவன் சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் கூட மல்லிகான்னு ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருந்தா.
ம்
இப்போ அந்த பொண்ணு இவன் வேலை பார்க்குற ட்ரெஸ் ஷாப்லேயும் வந்து வேலை பார்க்குறாளாம்.
ம்
அதை அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்கிறான். இப்போ என்னடானா அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறான். இதெல்லாம் புதுசாக இருக்கா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ, மற்றபடி ஆல் ஓகே இல்லை?
ம்.
ம்.
சொல்றேன்னு பயப்படாத தாயி, உனக்கான உறவு உன்னை விட்டு போக போகுது தாயி. அந்த உறவு உன்னை விட்டு போகாம இருக்கிறது உன் கையில தான் இருக்கு தாயி. பேசுற பேச்சும் கொடுக்கிற வாக்கும் எடுக்கிற முடிவும் பார்த்து கவனத்தோட எடுதாயி.
ஹலோ குரு.
சொல்லி.
எனக்கு ஆஃபீஸ் முடிஞ்சிரும், என்னை வந்து பிக் பண்ணிக்கிறியா?
ரியா அவங்களோட ஆட்டோவில் தானடி வருவ? இப்போ நீ மட்டும் வண்டியில் வந்துட்டீன்னா அவங்க எப்படி வருவாங்க?
இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, எனக்கு சீக்கிரமா முடிஞ்சிரும், அதான் என்னை வந்து பிக் பண்ணிக்கிறியா?
இல்லை கயல், நான் தான் சொல்லியிருந்தேன்ல மல்லிகாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் கூட்டிகிட்டு போய் அவளை வீட்டில் விட்டு வரேன், நீ ஆட்டோலேயே போயிடு.
அவங்கள வேணா ஆட்டோ ஏற்றி விட்டுறேன்டா.
ஹே, என்ன இப்படி சொல்கிற? அவ பாட்டு போகிறப்ப எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துட்டானா? நான் போயிட்டு பத்திரமா வீட்லேயே விட்டு வந்துடுறேன், நீ ஆட்டோலேயே போயிருமா.
ஓகே.
ம், பாய்.
கயல், என்னாச்சு? இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க?
எனக்கு குரு கூட வண்டியில் போகணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு கூப்பிட்டேன்.
ம்.
அவன் வர முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ஏன்
அதான் சொன்னேன்ல, அந்த பொண்ணு மல்லிகாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை வீட்டில் ட்ராப் பண்ண போகணுமா.
ஏன் அவங்கள ஆட்டோவில் போக சொல்லிட்டு உங்களை வந்து பிக் பண்ணியிருக்கலாம்ல?
இதைத்தான் நானும் சொன்னேன். என்னையும் ஆட்டோவில் போக சொல்கிறான்.
கயல், எனக்காக நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதனால நான் ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
எனக்கு ஏதோ தப்பாக இருக்க மாதிரி தோணுது.
எப்படி சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ண அதே பொண்ணு இப்போ ஏன் குரு ஒர்க் பண்ணுற அதே ட்ரெஸ் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணணும்? அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்ததை குரு ஏன் அவரும் உங்ககிட்ட சொல்லலை? நீங்கள் கேட்டதுக்கப்புறம் தானே சொன்னார். ஏன்னா நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணும்போது என் கொலிக்கு ஒரு பொண்ணு இதே மாதிரி பிக்கப் ட்ராப்காக மட்டுமே ஒரு பையனை கூட வச்சுருந்தா. இவங்களும் பிக்கப் ட்ராப்போடு நிறுத்திட்டா ஓகே, ஆனால் அதையும் தாண்டி அந்த பொண்ணு குரு வேணுன்றதுக்காக ஏதாச்சும் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போனானா லாஸ் உங்களுக்கு தானே. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் குருவுக்காக உங்கள் லைஃபையே விட்டுட்டு வந்திருக்கீங்க. கடைசியில் ஏமாந்து நிற்கக்கூடாதுல்ல. எதுனாலும் ஃபஸ்ட்டே பேசிடுறது தான் நல்லது.
உனக்கான உறவு உன்னை விட்டு போக போகுது தாயி.
நான் தான் சொல்லியிருந்தேன்ல மல்லிகாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் கூட்டிகிட்டு போய் அவளை வீட்டில் விட்டு வரேன், நீ ஆட்டோலேயே போயிடு.
எதுனாலும் ஃபஸ்ட்டே பேசிடுறது தான் நல்லது.
அந்த உறவு உன்னை விட்டு போகாம இருக்கிறது உன் கையில தான் இருக்கு தாயி.
என்னடி
குரு, அவளை ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு என்னை பிக் பண்ண இப்ப வர.
கயல், நீ ஏன் அப்படி சொல்கிற? அவ பாவம். நான் வண்டியில் போய் வீட்டில் விட்டு வரேன், நீ ஆட்டோலேயே போ.
இப்ப வர முடியுமா முடியாதா? முடியாதுன்னா சொல்லிடு. எனக்கு யார் கூட எப்படி போகணும்னு நல்லாவே தெரியும்.
புரியல.
உனக்கு புரிஞ்சுது, ஆனா புரியாத மாதிரியே கேக்குற. இருந்தாலும் உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். மல்லிகாக்கு முடியலன்னா நீ கூட்டு போயிட்டு டிராப் பண்றல்ல, அப்படி எனக்கும் முடியலன்னா என்னையும் ஒருத்தவங்க கூட்டு போயிட்டு டிராப் பண்ணலாம்ல.
ஓ, இப்போ புரிஞ்சிருச்சு. நானும் தெளிவாக ஒன்று சொல்லட்டுமா? நீ எப்படி எதில் வேணா போ, எனக்கு பிரச்சனை இல்லை. என்னால் வர முடியாது.
குரு,
ஏய், வைடி ஃபோனு.